பொன்னி, உடம்புக்கு எப்படிமா இருக்கு? பரவாயில்லையா? ஒமட்டல் எப்படி சரியாயிருச்சா? இல்லாட்டி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வா. எதையுமே வச்சிட்டு இருக்க கூடாது. கிளைமேட் வேற ரொம்ப மோசமா இருக்குல்ல. கொழுந்தனார்ட்ட எதுவும் சொன்னியா? இந்த பொன்னி, இந்த டீயை சாப்பிடு. இஞ்சி ஏலக்கெல்லாம் தட்டி போட்டிருக்கேன், ஒமட்டல் நின்னுரும். குடி, சூடா குடி. இல்லக்கா, அவர்கிட்ட எதுவும் சொல்லல. அவர் கொஞ்ச நாளே பயப்படுவாரு. நேத்துல இருந்தே வாமட்டலா இருக்குதா, சத்தியமா ஹாஸ்பிட்டல் போகாம விட மாட்டாரு. அதான் சொல்லலக்கா. அக்கா, எனக்கு உடம்பு முடியாம கூட ஒரு விதத்துல சந்தோஷமா தான் நினைக்கிறேன். எனக்கு இப்படி ஒரு அக்கா கிடைக்கான்னு நான் கனவுல கூட நினைக்கலக்கா, சத்தியமா. ஒவ்வொரு இடத்துலயும் பார்த்தா வந்தவங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, நீ பெருசா நான் பெருசா அப்படின்ட்டு. ஆனா நமக்குள்ள பாருக்கா, இன்ன வரை ஆச்சு ஒரு சின்ன சண்டையோ ஒரு மனஸ்தாபம் கூட நமக்குள்ள வந்தது இல்ல. என்னக்கா? சரியா சொன்ன பொன்னி. நானும் அடிக்கடி யோசிப்பேன், எங்க வீட்டுல பக்கத்துல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகாத வரை குடும்பம் ஓஹோன்ட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சா இத்தனைக்கும் அக்காளும் தங்கச்சியும் கட்டியிருக்காங்க. வீட்டுல எப்ப பாரு சண்டையும் சச்சரவுமா தான் இருக்கும். நாங்க எப்பவும் வீட்டை மூடிக்கிட்டே தான் உட்காந்துருப்போம். எப்பா கொஞ்சம் நெஞ்சம் பேச்சு இல்ல. நானும் உனக்கு கல்யாணம் ஆகும்போது அப்படிதான் நினைச்சேன். நீ யாருக்கிட்டமே வாயாடி அப்படி இப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்கேன். ஐயோ நம்ம வீட்லயும் சண்டை விழுமோ அப்படிலாம் யோசிச்சிருக்கேன். ஆனா நான் நினைச்ச மாதிரி இல்ல, நீ ரொம்ப நல்ல பொண்ணு. அக்கா, நான் வாய் பேசுவேன் தான். ஏன் இவரு கூட என்ன வாயாடி தான் கூப்பிடுவாரு. எல்லா இடத்துலயும் நம்ம வாயை காமிக்க முடியுமா? ஆனா பேச வேண்டிய இடத்துல பேசிடணும். ரொம்ப அமைதியா போனோம் அம்புட்டுதான் நம்மள தலையில மிளகா அரைச்சிருவாங்க. அக்கா, இன்னும் நீங்க ஒரு வாரத்துல வளகாப்பு பண்ணி வீட்டுக்கு போயிருவீங்க. என்னை யாரு இவ்வளவு அக்கறையா பாத்துப்பாங்க? உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்க்கா. அதோ கொழுந்தனாரே வந்துட்டாரு. என்ன கொழுந்தனாரே, இப்பதான் போன மாதிரி இருந்து அதுக்கடையில வந்துட்டீங்க? பொண்டாட்டிய பார்க்காம இருக்க முடியலையாக்கும்? இங்க பாருங்க கொழுந்தனாரே, அவளுக்கு நேரத்துல இருந்தே ஓட முடியல. வா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்னு நேற்று கூப்பிட தான் செஞ்சேன். ஆட்டோ பிடிச்சி போவோன்ட்டு வேண்டாங்கான்ட்டா. சுக்கு காப்பி போட்டுச்சா போதுன்ட்டு இந்த பாட்டியம்மா சொல்லுமே அத மாதிரி பேசிக்கிட்டே தான் இருக்கா. நேற்று ஃபுல்லா ரெஸ்ட் எடுத்தா இப்பவும் ஒரு மாதிரியா தாங்க இருக்குன்னா. இன்னும் வச்சுட்டு இருந்தா சரிப்படாது. நீங்க மொத ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வாங்க. ஒரே தலை சுத்து ஒமட்டலுங்க. நல்ல செய்தியா இருக்க கூட வாய்ப்பு இருக்குது.
அட அப்படியா? ஏன்டி எதுவுமே சொல்லல? நேத்து கூட கேட்டனே போன்ல, ஏன்டி குரல் ஒரு மாதிரியா இருக்குன்ட்டு. அஹ், தூங்கிட்டு இருந்தேன், திடீர்னு போன் போட்டீங்கள, பிற குரல் எப்படி இருக்குன்னு சமாளிச்சுட்டா. ஏய் கிளம்பு, முத ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம். அண்ணி சொன்ன மாதிரி எதுவும் இருக்கும்.
அவ வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லுவ கொழுந்தனாரே, விடாதீங்க, கூட்டிட்டு போங்க. உடம்பு முடியலையா இல்ல வேற என்னமான்னு தெரியணும்ல. போயிட்டு வாங்க. அடுப்புல சாப்பாடு வச்சிருந்தேன், இந்தா சாதத்தை வடிச்சிட்டு வர்றேன்.
ஏய் பொண்ணு கள்ளி, ஒரு வார்த்தை சொன்னேன் என்ன? <laughs> கிளம்பு கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம்.
சும்மா இருதான், நீ வேற. அவங்க ஏதோ விளையாட்டுக்கு சொல்லிட்டு போறாங்க. அப்படிலாம் ஒண்ணு இருக்காது, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. சும்மா ஒமட்டெல்லாம் இருக்கு. கிளைமேட் மாறி மாறி வருதுல்ல, மழையும் சாரலும் வெயிலும் மாட்டு. அதான் என்னமோ ஒத்துக்கல, அது தெரியுது.
அட என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? நான் பாப்பாவாதான் இருக்கும்னு சொல்ல வரல. நேத்து இருந்தே உடம்பு முடியாம தானே இருக்க, ஒரு எட்டு காமிச்சிட்டு வந்துடலாம். எந்திரி, ரொம்ப பிகி பண்ணாத.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டான்னு சொல்றேன்ல, ஏன் தான் நீ கேட்கவே மாட்டுக்க? ஆமா, இப்ப எதுக்கு வந்த நீ? வயலுக்கு போறேன்ட்டு காலையில நான் சொல்றதுக்குள்ள எனக்கு டைம் ஆயிட்டு டைம் ஆயிட்டுன்னு ஓடன இல்ல, இப்ப என்ன திடீர்னு பாசம் பொத்துட்டு வந்துட்டாக்கும்?
ஏன் பாசம் திடீர் திடீர்னுலாம் வரக்கூடாதோ? நல்லாத்தான் சொல்லுதப்போ. அத்தானுக்கு திடீர்னு பாசம் கொப்பளிக்கும். அதான் உன்னை தேடிடுச்சு, ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். யார்டி அவ? அப்பா வீட்டுல ஏதோ முக்கியமான ஃபைல் வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வான்னாரு, அதான் வந்தேன்.
அதானே பார்த்தேன், நானும் ஏதோ பாயாசத்துல பொங்கி வந்துட்டியோன்னு நினைச்சேன். ம் எல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரதான் பொன்னி பொன்னின்னு பெருசால வர வேண்டியது. கல்யாணம் ஆகிட்டா ஒரு பொண்ணை கூட மதிக்கிறது இல்ல. நேற்று ராத்திரியே சொல்லணும்னு நினைச்சேன், உடம்பு முடியல தான் ஏதோ மாத்திரை வாங்கிட்டு வருவியான்னு கேட்கலான்னு பார்த்தா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு சொல்லிட்டு பொசுக்குன்னு தூங்கிட்டேன். சரி பாவம் மனுஷன் டயர்டா இருக்கிற போலன்னு விட்டுட்டேன். சரி காலையில சொல்லுவோம், ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு எட்டு ஊசி போடலான்னு பார்த்தா எனக்கு டயம் ஆயிட்டு டயம் ஆயிட்டுன்னு வெண்ணி தண்ணி காலில் ஊற்றிட்டு கிளம்பிட்டீங்க. இப்படி ஆம்பளை இருந்தா பொம்பளைகளுக்கு முடியலன்றாலும் கவனிக்கலைன்னா எப்படி? இதே இது நாங்க அப்படி இருப்போமா? உங்களுக்கு உடம்பு முடியலனா?
அடியே இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? ஹாஸ்பிட்டலுக்கு வான்னாடி கூப்பிடுதேன், நீ தானே வரமாட்டுக்க, கிளம்பு. பொன்னி உண்மையாட்டு சொல்லு, ஏதாவது நல்ல செய்தி ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்கு?
அதானே பார்த்தேன், நீ அங்க சுத்தி இங்க சுத்தி இதுல தானே வந்து நிப்பேன்ட்டு. அப்படிதான் ஒண்ணும் இல்லை. அப்படி ஏதாவது இருந்தா எனக்கு தெரியாம இருக்கும். அப்படிதான் இல்லதான், நீ கிளம்பு.
அடியே ரொம்ப தானே சிரித்துக்கிட்டுத வர வர, கிளம்புனா கிளம்பவும் மாட்டேங்கிற. இன்னும் மதியம் சாப்பிட வந்தா என்னெல்லாம் யாரு கூட்டிட்டு போக இருக்கா அப்படின்ட்டு ராகம் பாடுவ. ராகம் பாடி பாரு, அதுக்கப்புறமா இருக்கு. சரி நான் போறேன், டயம் ஆச்சு எனக்கு.
மன நீ வரலையா? துளசியை போய் பார்த்துட்டு இருக்கோம்டா. ஞாயிற்றுக்கிழமை வளகாப்பு இருக்கு, அப்படி அவங்க வீட்டுல நம்ம சொல்லணும்ல. அவங்க வீட்டுல உள்ள ஆளுகள்ட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வருவோம். வா, நேற்று வாரேன்னு தானே சொன்னேன், இன்னைக்கு எப்படி உட்காந்துருக்க? நான் எல்லாம் ஒன்றும் வரல, எனக்கு அங்க வரவே பிடிக்கலமா. என்ன வரல, நீங்க போயிட்டு வாங்க. ஏன்டா நேற்று வர போலாமா? அப்பா நீங்க நாங்க மூணு போயிட்டு வருவோம், அக்காவை பார்த்துட்டு வருவோம்னு சொன்னியே, இப்ப என்ன திடீர்னு உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு? ஆமா, முன்னாடி பூ மாதிரி இருப்பா, அவளை பாக்குற சாக்குல வருவேன். அங்க போனாலே ஒரு என்னது ஒரு என்ஜாய்மெண்டா இருந்துச்சு. இப்ப அங்க யாரை வந்து பாக்குறதுக்குண்ணா? அக்கா தான் வளகாப்பு முடிஞ்சு வீட்டுக்கு வரதானே போறா, நான் அப்புறம் பாத்துக்கிடுவேன். எனக்கு வரவே விருப்பம் இல்லை, நீங்க போயிட்டு வாங்க. அக்காவையும் அத்தானையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
அப்ப அக்காவை பார்க்க நீ இவ்வளவு நாள் வரல, பூமாரிய பார்க்க தான் வந்திருக்க என்ன? உன்னையெல்லாம் வச்சு சரி வீட்டை திறந்து போட்டுட்டு எங்கிட்டும் போயிடாத என்ன? வீட்டுல நகை நட்டு எல்லாம் இருக்குது, எங்கிட்டும் போறதா இருந்தா வெளியே பூட்டிக்கிட்டு சாவிய அந்த இது மீட்டர் பாக்ஸ் கிட்ட வச்சுட்டு போ என்ன?
என்ன வசந்தி கிளம்பிட்டியா? நேரம் ஆகுதுல, நீ வரலையடா?
அவன் வரலையாங்க, நேற்று வர வர வேணாம்னு சொன்னோம்ல, நீ வர விருப்பம் இல்லையா? சரி வாங்க, அப்ப நம்ம போயிட்டு வருவோம். அப்ப கிளம்புனாதான் அவ சொந்தக்காரர்தான் சொல்லிக்கிட்டு இந்த தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வர முடியும்.
டேய் வர வேண்டியதானடா, வீட்ல இருந்து என்ன செய்ய போற?
நான் வரலப்பா, நீங்க போயிட்டு வாங்க.
குட் மார்னிங் மகா. நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினைச்சேன், நீயே கால் பண்ணிட்ட பத்தியா? இதான் நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுது.
போங்க கார்த்திக், எப்ப பாரு இப்படிதான் சொல்லுவீங்க. இப்பதான் உன்னை ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன், உன்னை வந்து மீட் பண்ணலான்னு இருந்தேன், திடீர்னு வீட்டுல வந்து சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவீங்க. எல்லாம் சும்மா என்னை ஏமாத்துறதுக்கு. நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்காக உங்களுக்கு கால் பண்ணேன். என் ஃப்ரெண்டு பூர்ணிமா இருக்கல்ல, உங்க ஊருக்கு பக்கத்து ஊர் தான். அங்க போய் வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துருந்துருக்கா. சூப்பரா இருக்கு. என்ன ஒரு நேச்சுரல், செம்மையா இருக்கு. குளம், வயலு, பெரிய பலாப்பழம் அதெல்லாம் பிடிச்ச மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. உங்க ஊர் பக்கத்துல தானே உங்க ஊரும், உங்க ஊரும் அப்படித்தானே இருக்கும். அதான் இன்னைக்கு உங்க கூட ஃபுல்லா ஊர் சுத்தி பார்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னது ஊர் சுத்தி பார்க்கணுமா? இன்னைக்கா? சான்ஸே இல்ல மகா, எனக்கு டூ ஓ கிளாக் ஆப்ரேஷன் இருக்கு. என்னால இன்னைக்கு எங்கேயுமே நகர முடியாது. அது இல்லாம five o'clock online class வேற இருக்குது.
என்ன கார்த்திக், ஸ்கூல் பசங்க மாதிரி சாக்கு சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்காக ஒரு நாள் ப்ளீஸ் கார்த்திக், இன்னைக்கு ஆபரேஷன் நாளைக்கு பண்ணிக்கோங்க.
ஹேய் லூசா நீ, இன்னைக்குள்ள ஆபரேஷன் எப்படி நாளைக்கு பார்க்க முடியும்? ம் இன்னைக்கு சீஃப் டாக்டர் வர்றாங்க, வாய்ப்பே இல்ல. வேணா நாளைக்கு வேணா போகலாமே. நாளைக்கு எனக்கு டியூட்டி தான் இருக்கு, ஆபரேஷன் எதுவும் கிடையாது. நாளைக்கு வேணா லீவ் போட்டிருக்கேன். என்னோட டியூட்டி வேணா மதன் பாத்துக்கிட்டு நாளைக்கு காலையில இருந்து ஃபுல்லா ஊர் சுத்தி காமிக்கலாம்.
போங்க கார்த்திக், எனக்காக ஒரு நாள் லீவ் எடுக்க மாட்டேங்க. போங்க, நான் எவ்வளவு ஆசையா இன்னைக்கு ஊர்லாம் சுத்தி பார்க்கலாம்னு நினைச்சேன் தெரியுமா? போங்க நீங்க.
என்ன மகா திடீர்னு இப்படி சொன்னா எப்படி? எனக்கு ஆபரேஷன் இருக்குடா செல்லம். நாளைக்கு கண்டிப்பா ஓகேவா? நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, நம்ம ஃபேமிலி ஃபுல்லா ஊர் சுத்தி பார்க்க போறோம். ஓகே, நாளைக்கு ஒரு நைன் தேர்ட்டிக்கு வீட்டுல நீ, மாமா, அத்தை, ரம்யா கண்டிப்பா வரணும். <laughs> அப்பதான் டூர் ப்ரோக்ராம் நல்லா இருக்கும். நான், அம்மா எல்லாரும் ஊர் சுத்தி பாக்குறோம். என் கையால உனக்கு பிரியாணி செஞ்சு கொடுக்குறேன், சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து சொல்ற. Okay done.
High jolly, அப்ப ஓகே. உங்க கையால பிரியாணி பண்ணி கொடுக்கணும். ஏதாவது பேசி மாத்தி பேசுனீங்க அதுக்கப்புறம் இருக்கு. இது ரொம்ப நல்லா இருக்கே. ஹோல் ஃபேமிலியா ஊர்லாம் சுத்தி பார்த்து வயல்ல பிரியாணி பண்ணி சாப்பிடுறது ம் அல்டிமேட். பூர்ணிமா, நீ மட்டும் தான் ஸ்டேட்டஸ் போடுவ, நாளைக்கு பாரு என்னோட ஸ்டேட்டஸ. சரிங்க கார்த்திக், நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
ஏன்னா விளையாட்டு பிள்ளையாவே இருக்காளே வா.
அடேங்கப்பா, கும்பகர்ணனே மிஞ்சிறாரு போல இருக்கு. என்ன தூக்கம் தூங்குறாரு. ரொம்பதான் டயர்டு போல சாருக்கு. சும்மா விடக்கூடாதே. என்ன பண்ணலாம்? ம் காஃபி வேற சூடா இருக்கு. சார் வேற தூங்குறாரு. ஆசையே எழுப்புனா எந்திரிக்க போறதில்ல. சரி, இந்த காஃபியை வச்சு எழுப்பி விடலாம். ஐயோ வேண்டாம், பாவம் ரொம்ப சூடா இருக்குல்ல. கோவத்துல அரைஞ்சிட்டா? ம் அரைஞ்சாலும் அரைவாரு. வேண்டாம், பாவம்ல. தூங்கும் போது முகத்தை பாரு, பாவம் போல இருக்குது. விக்ரம், சூடான காஃபி. இன்னைக்கு விக்ரம் காஃபிலே குளிக்க போறாரு. தூக்கமா தூங்குறீங்க? நல்லா தூங்குங்க. அத்தான், அன்புள்ள அத்தான், எந்திரிப்பா, சூடா காஃபி கொண்டு வந்திருக்கேன். எந்திரி விக்ரம். அன்பெல்லாம் சொன்னா காதுல விழாது. இப்ப பாரு. என்ன விக்ரம், காபி ரொம்ப சூடா இருக்குதா? எத்தனை தடவை தான் கூப்பிடுறதுக்கு? எந்திரிக்கீங்களா என்ன? காஃபி சூடா பட்டோன்னா உடனே முடிச்சிட்டீங்களே. இனி தினமும் எப்படி எழுப்புனா சீக்கிரம் எழுந்திரிச்சிருவீங்கல்ல?
ஏய், என்ன உனக்கு அசந்து தூங்கிட்டு இருக்கேன்னு தெரியுதுல, சூடா காஃபியை கொண்டு ஊத்திட்டேன். நீ நல்லா சிரிச்சிட்டு இருக்கேன். இதுவே வேற ஏதாவது பண்ணுனாங்க நடக்குது வேற. ஒரு மனுஷன் அசந்து டயர்டா தூங்கிட்டு இருக்காரு. அத்தான் அன்புள்ள அத்தான் எந்திரிப்பா அப்படின்னு காலை தொட்டு கும்பிட்டு எழுப்புவேன்னு பார்த்தா காஃபியை சூடா போய் விட்டு எழுப்பிட்டு இருக்க ஒண்ணு.
விக்ரம் விக்ரம் விக்ரம், சும்மா இருங்க விக்ரம். மாமா உங்களை கூப்பிட்டாரு, அதான் எழுப்ப வந்தேன். நீங்க சொன்ன மாதிரிதான், அத்தான் அன்புல அத்தான் மாமா எந்திரிடான்னு கூட சொல்லி பார்த்தேன், நீங்க எந்திரிக்கல. அதான் காஃபி ட்ரீட்மெண்ட். ஆனா இந்த ட்ரீட்மெண்ட் பரவாயில்ல, உடனே எந்திரிச்சிட்டீங்களே. மாமா கூப்பிட்டாரு உங்களை.
ஏய், உனக்கு வேற பொய்யே சொல்ல தெரியாதா? எப்ப பாரு அப்பா கூப்பிட்டாரு கூப்பிட்டாருன்னு ஏமாத்துற. இன்னும் நான் ஏமாறதா இல்ல. சூடா காஃபியை விடுற. இப்போ உன்னை பாரு என்ன பண்றேன்னு.
விக்ரம் ஒழுங்கா கையெடுங்க, எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு. அத்தை காய் கட் பண்ணி கேட்டாங்க. மாமா உங்களை ப்ராமிஸா கூப்பிட்டாரு, அதான் எழுப்ப வந்தேன். பொய் சொல்லல, நேற்று சொன்னா பொய் தான், ஆனா இன்னைக்கு பொய் சொல்ல உண்மையாட்டு சொல்றேன். மாமா உங்களை கூப்பிட்டாரு.
ஆ சரி, மாமா கூப்பிட்டாரு. அப்புறம் இன்னும் இன்னும் ஒன்று நான் நச்சுன்னு எதிர்பார்க்கிறேன். வேற எதுவும் போய் இருந்தா கொஞ்சம் யோசிச்சு சொல்லலாமே.
விக்ரம் விளையாடாதீங்க, மாமா கூப்பிட்டாங்க, பொய் இல்ல என்ன பாருங்க. நான் கூப்பிட்டுமா மாமா?
பெண்ணே உனது மெல்லிடை பார்த்து அடடா பிரம்மன் கஞ்சனடி. சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன் ஆஹாவனே வல்லனடி.
டைம் வேற ஆச்சு, என்னதான் பண்ணிட்டு இருக்கான்? இன்னும் எந்திக்கலையா? ஒரு பஞ்சுவாலிட்டி இல்ல உனக்கு. விக்ரம் சீக்கிரம் வாடா, எனக்கு ஆபீஸ் போகணும்.
எப்படி மாமா கூப்பிடுறாரா? இப்ப நம்புறீங்களா? விடுங்க, உங்களுக்கு பொழுது போறதே தெரியாது. டைம் ஆயிட்டே இருக்கு, மாமா ஆபீஸ் போகணும், சீக்கிரம் வந்து சேருங்க.
ஆமா அப்பா உண்மையில தான் கூப்பிட்டுருக்காரு. இருந்தாலும் கொஞ்ச நேரம் கூட இருந்து பேசிட்டு இருக்கலாமே. இவனை மாதிரி பசங்க எல்லாம் ஜிம் போகவா, வாக்கிங் போகவா, மெயின்டெனன்ஸ் பண்ணவா, ஒர்க் அவுட் பண்ணவான்னு இருக்காங்க. இவன் ஏன் தான் அப்படி தூங்கிட்டே இருக்கணும்? விக்ரம், என்னப்பா கூப்பிட்டீங்களா? குளிச்சிட்டு இருந்தேன்ப்பா, சொல்லுங்கப்பா.
யாரு நீங்களா குளிச்சிட்டு இருந்தீங்க? நல்லா சொல்லுவீங்களே. முகத்தை கழுவிட்டு சட்டையை மாத்திக்கிட்டு குளிச்சாப்புல வந்து நின்றது. வெள்ளையா இருந்தாலும் இது ஒரு அட்வான்டேஜ்.
பூமாரி கொஞ்சம் பேசாம இரு. என்ன விக்ரம் இவ்வளவு நேரமா தூங்குவ? டைம் என்ன தெரியுமாடா? Nine thirty. ஒருத்தங்களா முக்கியமானவங்க ஒருத்தங்களா பார்க்க போகணும்னு நினைச்சேன். இப்பவுமே டைம் ஆயிட்டு, இன்னும் எங்க போட்டு பாக்குறதுக்கு? சரி பை the வே நான் டாபிக் வர்றேன். இவ்வளவு நாள் ஆபீஸுக்கு வா வா வான்னு உன்னை கூப்பிடும் போதுதான் சிக்ஸ் மந்த் டைம் வேணும், ஒன் இயர் டைம் வேணும்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்னும் அப்படின்னா டைம் ஓட்ட முடியாது. உனக்கு கல்யாணம் ஆயிட்டு இன்னும் உனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குடா. நீ இப்படியே சாக்லேட் பை மாதிரி லாந்திட்டு இருந்தா முடியாது, சரியா? நாளைல இருந்து நீ ஆபீஸ் வர்ற, இனி நீ தான் எல்லாமே பார்க்க போற. ஒன் மந்த் நான் ட்ரெயின் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நான் என் வீட்டுல நான் இருந்துப்பேன். எனக்கும் ரெஸ்ட் வேண்டாமா? எனக்கு ஃபிஃப்டி போய் தாண்டியாச்சு. இன்னும் நான் ஒர்க் எல்லாம் பாத்துட்டு இருக்க முடியாதா? நீ தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சார்ஜ் எடுத்துக்கணும். என் மருமகனே வேணா கூட்டிட்டு போ.
ஆ தாராளமா கூட்டிட்டு போங்க மாமா. அது என்ன நாளைக்கு இன்னைக்கே கூட்டிட்டு போங்க. ஏதோ சொல்லுவாங்களே, ஒன்றே செய் நன்றே செய், அதுவும் நின்றே செய்ன்னு. அந்த மாதிரி இப்பவே கூட்டிட்டு போங்க மாமா.
ஏய் அப்பாட்ட போட்டா விடுற, என்ன உனக்கு வர்றேன். என்ன விக்ரம் சைலண்டா நிக்கிற? சொல்லுடா. நாளையில இருந்து கண்டிப்பா நீ ஆபீஸ் வர்ற, இனி நோ எக்ஸ்கியூஸ், ஓகே?
என்ன மாமா கெஞ்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கு ஆபீஸ்க்கு வாடன்னு அதட்டுவீங்களா? கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வேணா பாருங்க, நாளையில இருந்து அவர் ஆபீஸ் வரத்தான் போறாரு, எல்லாம் அவரே பாத்துப்பாரு.
ஏய் சும்மா இருக்க மாட்டேன் வாய் வச்சுக்கிட்டு. என்ன உனக்கு? டேய் நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லுடா. அங்க என்ன? இல்லப்பா ஒரு த்ரீ மந்த்ஸ் கூட டைம் தந்தா நல்லா இருக்கும். நானும் ஆபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் பத்தி படிக்கணும்ல, எனக்கும் எதுவும் தெரியாது. திடீர்னு எப்படி வந்து இருக்கிறதுக்குன்னு யோசிக்கிறேன்.
என்னங்க நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா எல்லாரும் எல்லா பதவியிலும் போய் இருக்காங்க. மொத போய் இருந்தா போதும், ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு மூணு நாள் நம்மளே கத்துக்கலாம். எல்லாமே நல்லா இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்க, நல்லா தெரியும், இதுல என்ன பயம் வேண்டி இருக்கு?
ஏய் வாய் விட்டு சும்மா இருக்க மாட்டேன். உனக்கு இருக்குடி, வந்துட்டு வேண்டி வச்சுக்கிறேன். அப்ப போகட்டு. இங்க பாரு விக்ரம், என்ன இன்னும் நோ எக்ஸ்கியூஸ். இன்னும் என்னால ஆபீஸ் போக முடியாதுடா. எனக்கும் ரெஸ்ட் வேணும், எனக்கும் ஏஜ் போயிட்டே இருக்குல்ல. என்ன த்ரீ மந்த்லாம் டைமே கிடையாது. நாளைல இருந்து நீ ஜாயின் பண்ற. இங்க பாருமா, ஒன்னு தான் சொல்றேன், நாளைக்கு அவனை ரெடி பண்ணி சீக்கிரமா என் கூட அனுப்பி வைக்கிறது உன்னோட பொறுப்பு.
ஏன்ட பொறுப்பை விட்டுட்டே இல்ல, நல்லா பாத்துக்கிறேன் மாமா. நாளைக்கு உங்க கூட வருவாரு.